அன்பிற்குரிய மாணவர்களே, இன்றைக்கி நம்ம கரிம நைட்ரஜன் சேர்மங்கள், Organic Nitrogen Compounds, இதில் அமீனை பற்றி பார்ப்போம். amines அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பொதுவான வாய்பாடு CnH2n + 3n. இதில் என்னன்றது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்பரை குறிக்கும். முழு எண்ணாக தான் அதை நம்ம எழுதணும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமீன் எல்லாமே நமக்கு அமோனியாவிலேருந்து தான் தயாரிக்க முடியும். இதில் ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, NH2 இதுதான் நம்ம அமீன் சொல்கிறோம். அதாவது NH2ன்னு இருந்தால் அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரிணைய அமீன். NH இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் செகண்டரி அமீன். அதாவது பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 R தொகுதி இருக்கும், அல்கைல் குரூப் இருக்கும். அதே மாதிரி N மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டெர்ஷரி அமீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல R அப்படின்னு நான் எழுதியிருக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒன்று அல்கைல் குரூப்பாக இருக்கணும் அல்லது அரைல் குரூப்பாக இருக்கணும். அல்கைல் குரூப் அப்படின்னா அதுக்கு பேர் வந்து ஒன்று CH3 மெத்திலாக இருக்கலாம் அல்லது எத்திலாக இருக்கலாம். அலிஃபேட்டிக் குரூப் எது வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி அரைல் குரூப்பாகவும் இருக்கலாம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா C6H5, அதாவது நம்ம பென்சீன் ரிங்கு. ஸோ இப்போ பாருங்கள், NH2னா ப்ரைமரி அமீன், NHனா செகண்டரி அமீன், N இருந்துச்சு அப்படின்னா அது டெர்சரி அமீன். அப்போ நம்ம பார்க்க வேண்டியது N இருந்தால் டெர்சரி, NHனா செகண்டரி, NH2னா அது ப்ரைமரி. ஸோ இப்போ ஒரு கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பார்ப்போம். பாருங்கள், கிளாசிஃபை the following amines. கீழே இருக்கிறதுல எதெல்லாம் ப்ரைமரி, செகண்டரி அண்ட் டெர்சரி அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ கீழே பாருங்கள், NH இருக்குது, இங்கே N இருக்குது, இங்கே NH2 இருக்குது, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா NH இருக்குது. அப்போது இங்கே நமக்கு NH2 அப்படின்னு இருந்தாலே அது ப்ரைமரி அமீன் அப்படின்னு தெரியும். அப்போ மூணாவது இருக்கிறது ப்ரைமரி அமீனாக இருக்கணும். ஸோ கீழே கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது இருக்கிறது டெர்சரி அமீன். அப்போ இது தவறான ஆப்ஷன், இதை நம்ம எழுதக்கூடாது. அதே மாதிரி இது ப்ரைமரி இருக்குது, இது ப்ரைமரி, இது ப்ரைமரி, ரைட். அப்போது அடுத்த ஆப்ஷனை பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஆப்ஷன் வந்து NHன்னு இருக்குது. NHனா அது வந்து செகண்டரி அமீன். அப்போ நாலாவது இருக்கிறதுல இது செகண்டரி அமீன், இது செகண்டரி அமீன். அப்போ பியில் வந்து இது செகண்டரி அமீனுக்கு பதிலாக டெர்சரி இருக்குது. அப்போ இதுவும் கிடையாது. அப்போது இந்த ரெண்டு தான் நமக்கு ஆன்சராக இருக்கணும். ஸோ அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், இங்கேயும் பார்த்தீங்கன்னா NHன்னு இருக்குது ஒன்றாவது. அப்போ ஒன்றாவது வந்து செகண்டரின்னு இருந்துச்சு அப்படின்னா அதுதான் கரெக்டானது. ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் வந்து இதுதான், இது தப்பு. ஸோ அந்த இடத்துல N மட்டும் இருக்கிறதுனால இதுக்கு டெர்சரி அமீன். ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Primary, secondary, tertiary amine. Thank you.